வணக்கம் தமிழ் நண்பர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஜீ தமிழில் ஒளிபரப்பாகக்கூடிய meenakshi ponnunga சீரியலில் yamuna கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வரவங்க தான் kavya அவங்க. இவங்களுக்கு இன்றைக்கி ஜெய் பாலான்றவங்களோட திருமணம் ரொம்பவும் கோலாகலமாக நடந்திருக்கு. அந்த திருமண புகைப்படங்களுமே இப்போது ஷேர் பண்ணியிருக்காங்க. kavya அவங்களுக்கு tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். tamil சினிமாவில் பல திரைப்படங்களை இயக்கி வெற்றி கண்ட ஒரு இயக்குனராக இருக்கிறவர் தான் சேரன் அவர்கள். இவங்களோட மூத்த மகள் பெயர் நிவேதா பிரியதர்ஷினி. இவங்களுக்கு தான் சென்னையில் பிரம்மாண்டமான முறையில் திருமணம் நடந்திருக்கு. பல முன்னணி பிரபலங்களுமே இந்த திருமணத்தில் கலந்துக்கிட்டாங்க. நிவேதா பிரியதர்ஷினி அவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டது சுரேஷ் ஆதித்யா. இவர் சென்னையில் ஒரு தொழிலதிபராக இருக்கிறாரு. இப்போது பலருமே சேரன் அவங்களோட மகளுக்கு தொடர்ந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் எங்களோட வாழ்த்துக்களை இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இதே சமயத்தில் இன்னைக்கு பிரபல tamil நடிகை ஒருத்தவங்களுக்கும் திருமணம் நடந்திருக்கு. டாடா திரைப்படம் மூலிமா தமிழில் ஹீரோயினாக அறிமுகமானவங்க தான் அபர்ணா தாஸ். இவங்க பிரபல மலையாள நடிகரான தீபக் அவங்கள திருமணம் செஞ்சுருக்காங்க. தீபக் அவர்களும் மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் நடித்தது மூலமாக தமிழில் ரொம்பவும் பிரபலமான ஒருத்தராக தான் இருக்கார். இவங்களோட திருமணம் கேரளாவில் இருக்க குருவாயூர் கோயிலில் ரொம்பவும் எளிமையான முறையில் குடும்பம் மற்றும் நண்பர்கள் முன்னிலையில் நடந்திருக்கு. அபர்ணா தாஸ் தீபக் இருவருக்குமே tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட திருமண வாழ்த்துக்களை கீழே கமெண்டில் பதிவு பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.